ஓம் சத்குருவே சரணம். சோபகிருத வருஷம் தட்சிணாயனம் கிரீஷ்ம கடக மாதம் வளர்பிறை சுக்லபக்ஷம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, அதாவது ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்று இப்பொழுது முதல் புத கிரகமானது தனது நிலையிலிருந்து வக்ரகதியிலே செல்லுகின்றார். இப்படி புதன் ஞானக்காரகனாக வித்யாகாரகனாக இருக்கின்ற புத பகவான் வக்ரகதியிலே இருக்கும் பொழுது பொதுவாக மனித குலங்களுக்கு எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, புத்தி தடுமாற்றம், அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படுவது, தாங்கள் எடுத்த முடிவை மீண்டும் மீண்டும் அதை போட்டு குழப்பிக்கொண்டே தீர்வுகள் பெற முடியாமல் தீர்வுகள் பெ பெற இயலாமல் தவிப்பது, பிறரால் ஏதோ ஒரு வகையிலே ஏமாற்றப்படுவதாக உணரப்படுவீர்கள். இதெல்லாம் நிகழும். இந்த புத கிரகம் வக்கிரகத்தில் இருக்கும்பொழுது அவரவர்களுடைய சொந்த ஜாதக பூர்வமாகவும் இது கோச்சார பூர்வமாகவும் உள்ள புதனுடைய கிரக அமைப்பை கொண்டு பலருக்கும் புத்தியில், எண்ணத்தில், சிந்தனையில், செயலில் பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த புதன் வக்கிரகத்தில் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நல்ல பரிகாரம் ஞானமூர்த்தி, ஞானாம்பிகை போன்ற ஞான சக்தி தலங்கள், ஞானேஸ்வரர் என்ற பெயரில் உள்ள சித்தர்களின் ஜீவ சமாதிகள், ஞானானந்த யோகி, ஞானானந்தகிரி, இப்படி சித்தர்களின் ஜீவ சமாதிகளிலே அடிக்கடி தினமும் வழிபடுவதால் சிறப்பான நல் பலன்களை கண்டிப்பாக பெறலாம். இந்த மாதிரி புதன் வக்ரகதியில் இருக்கும்பொழுது இதே காலத்திலும் வீட்டிலும் ஆலயத்திலும் தினமும் அடிக்கடி சாம்பிராணி தூபம் இடு அந்த தூபம் போட்டு வழிபட்டால் மிக மிக நல்ல பலன்களை வீட்டிலே சண்டை சச்சரவு மனக்குழப்பம் இப்படி இல்லாமல் இருக்கும். தினமும் பசுக்களுக்கு பச்சை கீரைகளையும் புல் தழைகளையும் தானிய நீரையும் நிறைய அளிப்பது நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் தேதி, அதாவது இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை திங்கட்கிழமை காலை பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு புத பகவான் வக்ரகதியில் சென்று விட்டார். மேலும் இது சம்பந்தமான தெய்வீக விளக்கங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டு இது சொல்லுமே, தலையெல்லாம் ஒரே பிரச்சனை, மனசு குழம்புது, மனசு தகிக்குது, இப்படி மனம் அலைப்பாயும். எந்த பொருளை எங்கே வச்சோம், யாருக்கு கொடுத்தோம், யாருக்கு கொடுக்க வேண்டும், யார்கிட்ட வாங்க வேண்டும், இப்படி பல கோடி நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உலகம் பூரா எல்லோருக்கும் நடைபெற இருக்கின்றது. இதற்கான நல்ல வழிபாட்டு முறைகளை, பரிகாரங்களை ஒரு உங்களுடைய குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் பலன் பெற முடியுமே தவிர ஏனோ தானோ என்று நான் எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன், ஏதோ சொன்னார் அப்படி என்று தயவு செய்து அரை குறையாக செய்ய முயலக்கூடாது. தஸ்தாவேஜுகள், வழக்காடுகள், நீதிமன்றங்கள், சொத்துக்கள், தாவாக்கள் சம்பந்தமான எவ்வளதோ ஒருவர் வேலை பார்க்கும் இடம், உத்தியோகம் பார்க்கும் இடத்திலே திடீர்னு நீ இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு மாறு, எந்த விதமான மாற்றங்களையும் நீங்கள் தயவு செய்து மேற்கொள்ளக்கூடாது. அதுவாக நடந்தால் நடக்கட்டுமே தவிர நீங்கள் வெளிமாற்றம், இடமாற்றம், பதவி வேண்டும் தயவு செய்து வேண்டாதீர்கள். அதுவே நமக்கு நல்லதாக அமையாமல் போகலாம், பிறகு வருத்தப்பட நேரும். இப்படி நீங்கள் பூஜைகள் செய்யும் பொழுது சாம்பிராணி தீபமிட்டு ஜீவ சமாதிகள், ஜீவாலயங்கள், எத்தனையோ கோடி ஜீவாலயங்கள் உலகம் பூரா இருக்கு, வழிபடுங்கள். இது சம்பந்தமான சந்தேகங்களை தொடர்பு கொள்ள ஒரு எண் கொடுக்கிறோம். அதை பயன்படுத்தி அவரிடம் கேட்டுத் தருகிறார் Thiru Venkatakrishnan. Nine four double eight seven six five six zero four. Again nine four double eight seven six five six zero four. உங்களுக்கு தேவையான உதவிகளை ஆன்மீக ரீதியாக காட்டுவார். மேலும் நாளைக்கு ஆடி மாதத்திலே வருகின்ற பூஸ் பூர நட்சத்திரம், ஆடி பூர அம்மனுக்கு எல்லா ஆலயங்களிலும் வழிபடுவதற்கு முக்கியமாக கண்ணாடி வளைகளை பலவிதமான நிறங்களில் வாங்கி அதை அவரவர்கள் வீட்டிலே ஆலயத்திலே வெது வெதுப்பான நீரிலே கொதிக்கக்கூடாது, ஏதோ வெந்நீர் போல அதில் மஞ்சள் தூளை போட்டு அது சிறிது நேரம் மூழ்கி எடுத்து அதை வாழினார் இல்லை என்றால் நல்ல நூல் கயிறு, கெட்டியான நூல் கயிறு, அதுவும் இல்லை என்றால் சணலில் மஞ்சள் தடவி அதை அடுக்கடுக்காக கோத்து ஓ அருகில் உள்ள சுக்கரவார அம்மன், ஆடிப்பூர அம்மன், இப்படி உள்ள எல்லா அம்மனுக்கும் இடதுகை வலதுகை இப்படியெல்லாம் கைகளிலே வளைகாப்பு போல போட்டு அணிவித்து அதை பூஜையெல்லாம் முடிந்த பிறகு ஏன் மறுநாளோ கூட அந்த வளையல்களை இறை பிரசாதமாக, அம்பாள் பிரசாதமாக பெற்று அதை எல்லோருக்கும் மங்கள பொருளுடன் கூடி சேர்த்து எல்லோருக்கும் பெண்களுக்கு, சுமங்கலிகளுக்கு, குழந்தைகளுக்கு, கன்னி பெண்களுக்கு கொடுப்பதால் திருமணம் ஆக வேண்டி பாடுபடுகின்றவர்கள், இயக்கத்துடன் இருக்கின்ற திருமண பெண்கள் ஆண்கள் அவர்களுக்கெல்லாம் நல்ல வரன். ஒரு முடிவை எடுத்து விட்டோம், செய்யலாமா வேண்டாமா செய்யக்கூடாதா என்று தடுமாறுகின்ற ஒரு நிலையிலிருந்து நல்ல ஒரு நிரந்தரமான ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ராங் ஒரு கான்ஸ்டன்ட் டிசை டிசிஷன் எடுக்கிற எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்கின்ற ஆடி மாதம் வருகின்ற பூர நட்சத்திரம். மேலும் இந்த ஆடிப்பூரத்திலே நாகப்பட்டினத்தில் உள்ள காயாரோகணேஸ்வரர் ஆலயத்திலே உள்ள சுக்கிரவார அம்மனுக்கு பட்டுப்பாவாடை சாத்தி வழிபட்டு இதே போல் செய்தால் சிறு குழந்தைகள் எதிர்காலத்திலே பருவம் அடைவது, பூப்படைவது, பெரியவளாகிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நல்ல சுப நாளில் மட்டுமே நடக்கும். தவறான நாட்களிலே நடை நடைபெறாமல் அந்த பூப்பு எய்தும் காலமானது அந்த ஆடிப்பூர அம்மன், சுக்கிரவார அம்மன் கன்னி பெண்களுக்கு சுகமான பருவ வயதை சரியான காலத்தில் அந்த அம்பாளை கொடுப்பாள். இது ஏதோ விளையாட்டுக்காக நினைக்காதீர்கள். பிள்ளையை பெற்ற ஒவ்வொருவருக்கும் அந்த மாதிரி பெண்களே பிறக்கவில்லை, நமக்கு கவலை இல்லை நினைக்காதீர்கள். நம் வீட்டிலே வருகின்ற பிள்ளைக்கு வருகின்ற பெண்கள் இப்படி தவறான காலத்திலே, குறிப்பாக த நட்சத்திர வாரம் திதி சரியாக அமையாமல் பூப்படைந்த பெண்களால் அந்த ருது தோஷம் நம்மை பற்றி கொள்ளும். இந்த ருது சாந்தி பண்ணாதவர்கள் பண்ணிக்கொள்ளுகின்ற நாள். இப்படி நிறைய வளையல்களை கல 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 என்று அம்பாளுடைய திருக்கரங்களை சாத்துங்கள். எந்த அம்மனாக இருந்தாலும் காளியம்மன், மாரியம்மன், பெரிய பாளையத்தம்மன், நாகாத்தம்மன், அங்காள பரமேஸ்வரி, கற்பகாம்பாள், காமாட்சி, இப்படி பல கோலவிழியம்மன், கோலமணியம்மன், நாகத்தம்மன், இப்படி எத்தனையோ இருக்கின்ற சொல்லி செல்லியம்மன், பொன்னியம்மன், மகாமாரியம்மன், படவேட்டு ரேணுகாதேவியம்மன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், கல்யாண மீனாட்சி, இப்படி கருகாத்தம்மன், இப்படி பல கோடி அம்பாள் சன்னதிக்கு எல்லோரும் ஒவ்வொரு ஊரிலும் இதை செய்துத்தான் ஆக வேண்டும். இதனுடைய பலன்களை நீங்கள் பெறும்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை நீங்களே அனுபவிப்பீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.